அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம எட்டாம் வகுப்பு தமிழிலிருந்து இயல் ஒன்பதுலேருந்து முக்கியமான ஒரு அறுபத்தொம்பது குறிப்புகள் பார்க்க போகிறோம். எந்தெந்த பாடத்திலிருந்துனா உயிர் குணங்கள், இளைய தோழனுக்கு, சட்டமேதை அம்பேத்கர், பால்மணம் மற்றும் அணி இலக்கணம், இதிலிருந்து ஒரு முக்கியமான அறுபத்தொம்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் வினா, அடுத்தவர் வாழ்க்கை கண்டு டேஷ் கொள்ளக்கூடாது. அடுத்தவர் வாழ்க்கை கண்டு அழுக்காறு கொள்ளக்கூடாது. அடுத்த வினா, நாம் நீக்க வேண்டியவற்றுள் ஒன்று. நாம் நீக்க வேண்டியவற்றுள் ஒன்று பொச்சாப்பு, அதாவது சோர்வு. பொச்சாப்புனா சோர்வு. அடுத்த வினா, இன்ப துன்பம் என்ற சொல்லை பிரித்தெழுதுக. இன்ப துன்பம் என்ற சொல்லை பிரித்தெழுதுனா இன்பம் கூட்டல் துன்பம். அடுத்த வினா, குணங்கள் பிளஸ் எல்லாம் என்ற சொல்லை சேர்த்து எழுதுனீங்கன்னா எப்படி எழுதுவீங்க? குணங்கள் எல்லாம். அடுத்த வினா, நிறை என்பதன் பொருள். நிறை என்பதன் பொருள் மேன்மை. நிறைனா மேன்மை. அடுத்த வினா, பொறை என்பதன் பொருள் என்ன? பொறை என்பதன் பொருள் பொறுமை. அடுத்தது ஏழாவது வினா, மதம் என்பதன் பொருள் வந்து கொள்கை. மதம் என்பதன் பொருள் கொள்கை. அடுத்த வினா, மையல் என்பதன் பொருள் என்ன? விருப்பம். மையல் என்பதன் பொருள் வந்து விருப்பம். அடுத்த வினா, ஓர்ப்பு என்பதன் பொருள் என்னன்னா ஆராய்ந்து தெளிதல். ஓர்ப்பு என்பதன் பொருள் ஆராய்ந்து தெளிதல். அடுத்த வினா, அழுக்காறு என்பதன் பொருள் பொறாமை. அழுக்காறு என்பதன் பொருள் பொறாமை. அடுத்த வினா, இகல் என்பதன் பொருள் பகை. இகல் என்பதன் பொருள் பகை. அடுத்த வினா, மன்னும் என்பதன் பொருள் நிலை பெற்ற. மன்னும் என்பதன் பொருள் நிலை பெற்ற. அடுத்த முக்கியமான வினா, இறையரசனின் இயற்பெயர் என்ன? சே சேசுராசா. சேகராசா கிடையாது, சேசுராசா. இறையரசனோட இயற்பெயர் வந்து சே சேசுராசா. அடுத்த வினா, ஆண்டாள் இயற்றிய திருப்பாவையை தழுவி இறையரசன் எழுதிய நூல் கன்னிப்பாவை. ஆண்டாள் இயற்றிய திருப்பாவையை தழுவி இறையரசன் எழுதிய நூல் வந்து கன்னிப்பாவை. அடுத்த வினா, கன்னிப்பாவை நூலை எழுதியவர் இறையரசன். கன்னிப்பாவை நூலை எழுதியவர் இறையரசன். அடுத்த வினா, கன்னிப்பாவை மனிதனுக்குள் நிறைந்திருக்கும் பண்புகளை கூறுகிறது. ஓகேவா? அடுத்தது, இறையரசன் ஆற்றிய பணி தமிழ் பேராசிரியர். இறையரசன் என்ன பண்ணியிருக்காருன்னா தமிழ் பேராசிரியர் பணியாற்றிருக்காரு. அடுத்த வினா, திருப்பாவையை பாடியவர் யாருன்னா ஆண்டாள். திருப்பாவையை பாடியவர் ஆண்டாள். அடுத்து முக்கியமான வினா, திருவெம்பாவை பாடியவர் யாருன்னா மாணிக்க வாசகர். திருவெம்பாவை இயற்றியவர் மாணிக்க வாசகர். இது முக்கியமானது. கன்னிப்பாவை வந்து இறையரசன், அடுத்தது திருப்பாவை வந்து ஆண்டாள், திருவெம்பாவை வந்து யாருன்னா மாணிக்க வாசகர்.
அடுத்தது திருமாலை வழிபட செல்லும் பெண்கள் பாடியது வந்து என்னது? திருப்பாவை. ஓகேவா? திருமாலை வழிபட செல்லும் பெண்கள் பாடியது வந்து திருப்பாவை. அடுத்தது சிவபெருமானை வழிபட செல்லும் பெண்கள் பாடியது திருவெம்பாவை. திருமாலை வழிபட சென்றால் திருப்பாவை, சிவபெருமானை வழிபட செல்லும் பெண்கள் பாடியது திருவெம்பாவை. அடுத்தது வானம்பாடி இயக்க கவிஞர்களுள் குறிப்பிடத்தக்கவர் யாருன்னா மு மேத்தா. வானம்பாடி இயக்க கவிஞர்களுள் குறிப்பிடத்தக்கவர் யாருன்னா மு மேத்தா. அடுத்த வினா, புது கவிதையை பரவலாக்கிய முன்னோடிகளுள் ஒருவர் யாருன்னா மு மேத்தா. அடுத்த வினா, மு மேத்தா எழுதிய நூல்கள் என்னன்னு பார்ப்போம். கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழ நிலா, மகுட நிலா. மு மேத்தா எழுதிய நூல்கள் வந்து கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழ நிலா, மகுட நிலா. அடுத்தது பாருங்க, ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்னும் புது கவிதை. ஓகேவா? ஆகாயத்துக்கு அடுத்த வீடு நூலும் புது கவிதை நூல் எழுதியவர் யாருன்னா மு மேத்தா. இதுக்கு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சாகித்ய அகாடமி விருது வழங்கியிருப்பாங்க. அடுத்த வினா, மு மேத்தாவிற்கு சாகித்ய அகாடமி விருது பெற்ற தந்த நூல் எதுனா ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. அடுத்த வினா, உன்னுடைய நீயே கைகுலுக்கிக்கொள் என்று கூறியவர் யாருன்னா மு மேத்தா. உன்னுடன் நீயே கை குலுக்கிக்கொள் என்று கூறியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா மு மேத்தா. அடுத்த வினா, விழித்தெழும் என்ற சொல்லை பிரித்து எழுதுனா விழித்து கூட்டல் எழும். அடுத்தது போவதில்லை, எப்படி இருப்பீங்க? போவது கூட்டல் இல்லை. படுக்கை ஆகிறது, படுக்கை கூட்டல் ஆகிறது. அடுத்தது தூக்கி பிளஸ் கொண்டு, தூக்கி கொண்டு, இதில் வந்து இக்கு மிகும். அடுத்தது விழுத்து பிளஸ் எழும், விழுத்தெழும். அடுத்தது அம்பேத்கர் பிறந்த நாள் எப்பன்னா பதினாலு நாலு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. அம்பேத்கர் பிறந்த நாள் வந்து பதினாலு நாலு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. அடுத்த வினா, அம்பேத்கர் பிறந்த ஊர் மகாராஷ்டிரா மாநிலத்தில் ரத்னகிரி மாவட்டத்தை சேர்ந்த அம்பாவதி என்பதாகும். அம்பேத்கர் பிறந்த ஊர் வந்து மகாராஷ்டிரா மாநிலத்தில் ரத்னகிரி மாவட்டத்தை சேர்ந்த அம்பாவதி என்பதாகும். அடுத்த வினா, அம்பேத்கர் பெற்றோர் யாருன்னா ராம்ஜி சக்பால் மீபாபாய். இது வந்து முக்கியமான வினா. அம்பேத்கர் பெற்றோர் வந்து ராம்ஜி சக்பால் பீமாபாய். அடுத்த வினா, அம்பேத்கரின் தந்தை வந்து இராணுவ பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்தவர். அடுத்த வினா, அம்பேத்கர் மும்பையில் சேர்ந்த உயர்நிலைப்பள்ளி எதுனா எல்பின்ஸ்டன். அம்பேத்கர் வந்து மும்பையில் சேர்ந்த உயர்நிலைப்பள்ளி எதுன்னு கேட்டாங்கன்னா எல்பின்ஸ்டன். அடுத்த வினா, இந்திய அரசியலமைப்பின் தந்தை என அழைக்கப்படுவர் யாருன்னா அம்பேத்கர். அடுத்த வினா, இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யாருன்னா அம்பேத்கர். இது வந்து அடிக்கடி கேட்குற வினா. இந்தியாவோட முதல் சட்ட அமைச்சர் யாருன்னா அம்பேத்கர். அடுத்தது சமத்துவ சமுதாயம் அமைய அம்பேத்கர் ஏற்படுத்திய இயக்கம் எதுனா சமாஜ் சமாஜ் சங்கம். இது வந்து முக்கியமான வினா. சமாஜ் சமாஜ் சங்கத்தை ஏற்படுத்தியது யாருன்னு கேட்டாங்கன்னா அம்பேத்கர். அடுத்த வினா, அம்பேத்கரின் சமூக பணிகளை பாராட்டி இந்திய அரசு பாரத ரத்னா விருது வழங்கிய வழங்கியது.
அடுத்த வினா, அம்பேத்கரின் சமூக பணிகளை பாராட்டி இந்திய அரசு பாரத ரத்னா விருது வழங்கியது. ஓகேவா? இது எந்த ஆண்டுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வினா, புத்த சமயமும் தொடர்பாக அம்பேத்கர் எழுதிய நூல் வந்து புத்தரும் அவரின் தம்மமும். புத்தம் சமயம் தொடர்பாக அம்பேத்கர் எழுதிய நூல் எதுனா புத்தரும் அவரும் தம்மமும். அடுத்த வினா, அம்பேத்கர் நிறுவிய அரசியல் கட்சியின் பெயர் சுதந்திர தொழிலாளர் கட்சி. அடுத்த வினா, பொருளாதார படிப்பிற்காக அம்பேத்கர் எங்கே போனார்னா லண்டன் சென்றார். பொருளாதார படிப்பிற்காக எங்கே போறாரு? லண்டன் சென்றார். அடுத்த வினா, ஒடுக்கப்பட்ட பாரதம் என்ற இதழை எந்த ஆண்டு துவங்கினார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல. யாருன்னா அம்பேத்கர். ஒடுக்கப்பட்ட பாரதம் என்ற இதழை துவங்கியவர் யாருன்னா அம்பேத்கர். ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. அடுத்தது அம்பேத்கர் படிப்பிற்கு உதவிய மன்னர் யாருன்னா பாரடோ மன்னர் சயாஜிராவ்னு சொல்லுவாங்க. அடுத்தது அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் பண்டைக்கால இந்திய வணிகம் என்ற ஆய்விற்காக முதுகலை பட்டம் பெற்றார். அப்போ முதுகலை பட்டம் எதற்காக பெற்றார்னா பண்டைக்கால இந்திய வணிகம் என்ற ஆய்வுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் முதுகலை பட்டம் பெறாரு. அடுத்தது அம்பேத்கருக்கு கொலம்பியா பல்கலைக்கழகம் இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்ற ஆய்வுக்காக என்ன பட்டம் வழங்குதுன்னா முனைவர் பட்டம் வழங்கியது. அப்போ அம்பேத்கருக்கு முனைவர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் எதுனா கொலம்பியா பல்கலைக்கழகம். அடுத்தது அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு பொருளாதாரம் படிப்பிற்கு லண்டன் சென்றார். ஓகேவா? பொருளாதார படிப்பிற்கு எங்கே போறாருன்னா லண்டன் சென்றார். அடுத்தது அம்பேத்கர் முதுகலை அறிவியல் பட்டம் பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. அம்பேத்கர் முதுகலை அறிவியல் பட்டம் பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. அடுத்தது ரூபாய் பற்றிய பிரச்சனை என்ற ஆராய்ச்சி கட்டுரைக்காக அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முனைவர் பட்டம் பெற்றார். ஓகேவா? அடுத்தது அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு லண்டனில் நடைபெற்ற முதல் வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொண்டார். அப்போ முதல் வட்டமேசை மாநாட்டில் எங்கே நடந்துச்சுன்னா லண்டன். அடுத்தது அம்பேத்கர் கோயில் நுழைவு போராட்டம் நடத்திய இடம் வந்து நாசிக் கோயில். எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. அடுத்தது அரசமைப்பு சட்ட வரைவு குழு தலைவர் யாருன்னா அம்பேத்கர். அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு தலைவர் யாருன்னா அம்பேத்கர். அடுத்தது அம்பேத்கர் உருவாக்கிய அரசியல் அமைப்பு சட்டம் வரலாற்று ஆசிரியர்களாக மிகச்சிறந்த சமூக ஆவணம் என போற்றப்படுகிறது. அடுத்த வினா, அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறாம் ஆண்டு அக்டோபர் பதினாலாம் நாள் நாக்பூரில் லட்சக்கணக்கான மக்களோடு புத்த சமயத்தில் தன்னை இணைத்து கொண்டார். எந்த எந்த ஆண்டு புத்த சமயத்தை தன்னை இணைத்து கொண்டார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு அக்டோபர் பதினாலு. அடுத்த வினா, அம்பேத்கர் இயற்கை எய்திய ஆண்டு எப்போனா ஆறு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இது அம்பேத்கர் இறப்பிற்கு பிறகு வெளியான புத்தகம் புத்தரும் அவரின் தம்மமும் வெளிவந்த ஆண்டு எப்பன்னு கேட்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. அடுத்த வினா, அம்பேத்கருடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் முதல் வட்டமேசை மாநாட்டில் தமிழ்நாட்டிலிருந்து இரட்டைமலை சீனிவாசன் கலந்து கொண்டார்.
அடுத்தது அம்பேத்கரின் பொன்மொழி நான் வணங்கும் தெய்வங்கள் மூன்று என்னன்னு பாருங்க. அவை முதல் தெய்வம் அறிவு, இரண்டாவது தெய்வம் சுயமரியாதை, மூன்றாவது தெய்வம் நன்னடத்தை. இது வந்து அடிக்கடி கேட்பாங்க, வரிசையாக கேட்பாங்க. எப்படின்னு பார்த்துங்க. அம்பேத்கரின் பொன்மொழி என்னன்னு பாருங்க. நான் வணங்கும் தெய்வங்கள் மூன்று சொல்றாரு. என்னன்னு பாருங்க. முதல் தெய்வம் அறிவு, இரண்டாவது தெய்வம் சுயமரியாதை, மூன்றாவது தெய்வம் நன்னடத்தை என்று கூறுகிறார். அடுத்தது கோமகளின் இயற்பெயர் ராஜலட்சுமி. கோமகளின் இயற்பெயர் ராஜலட்சுமி. அடுத்த வினா, தமிழக அரசின் விருதினை பெற்ற ராஜலட்சுமி புதினம் எதுனா அன்னை பூமி. அடுத்த வினா, தஞ்சை பல்கலைக்கழகத்தின் தமிழன்னை விருதினை பெற்றது யாருன்னா ராஜலட்சுமி. தஞ்சை பல்கலைக்கழகத்தோட தமிழன்னை விருது பெற்றது யாருன்னா ராஜலட்சுமி. அடுத்தது ராஜலட்சுமி எழுதிய நூல்கள் என்னன்னு பாருங்க. உயிர் அமுதாய், நிலாக்கால நட்சத்திரங்கள், அப்புறம் வந்து அன்பின் சிதறல். இதெல்லாம் வந்து ராஜலட்சுமி எழுதிய நூல்கள். அடுத்தது இரட்டுறு மொழிதல் அணியின் வேறு பெயர் என்னன்னா ஸ்லேடை. இரட்டுறு மொழிதலின் வேறு பெயர் வந்து ஸ்லேடை. தராதுன்னா ஒரே செய்யுள் இரு பொருள்படி பாடுவது இரட்டுறு மொழிதல் அணியாகும். அடுத்தது இரண்டு பொருள்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையும் வேற்றுமையும் கூறுவது வேற்றுமை அணி. அறுபத்தி ரெண்டாவதுனா பிரிதுமொழிதல் அணியில் உவமை மட்டும் இடம்பெறும். தேவர் அனையர் கயவர் அவருந்தாம் மேலான செய்தொழுகலான் என்ற திருக்குறள் இடம்பெற்றுள்ள அணி வந்து வஞ்ச புகழ்ச்சி அணி. நண்பர்களே, நீ நம்ம எட்டாம் வகுப்பு தமிழ் ஏழு ஒன்பதுலேருந்து முக்கியமாக ஒரு அறுபத்தொம்பது வினாக்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.